அல்லது வந்து அதன் வழி பாதிப்புகள் என்பது ஏற்படுதா? அதிர்ஷ்டம் கிடைச்சாக்க அந்த அதிர்ஷ்டத்தை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பாதிப்பு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லைனாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். சரிங்களா?
அது முன்னாடி லைட்டா மேலோட்டமா அந்த 3, 6, 8, 12 பாவம்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லுங்க.
ரைட். அதாவது ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 12 பாவங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 12 பகுதிகளாக பிரித்து astrology யில் வந்து 12 பாவங்கள், 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3, 6, 8, 12 அப்படின்ற அந்த மறைவிடங்களை வந்து யார் தன்னுடைய பலன்களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுவாங்க. இப்போ மூணாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க, காரிய தடை தரும்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க கடன், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் இதை மட்டுமே வெளிப்படுத்தும், அதன் வழி நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு எடுப்பாங்க. எட்டாம் பாவத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், சிறைக்கு செல்றது, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆயுள், மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து அனுபவிப்பது. ஸோ அதையெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அதே போல் 12ஆம் பாவத்தை நம்ம வந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத விரை செலவுகள், வெளிநாடு சென்று நம்ம வந்து தோல்வி அடைவது, இடம் மாறுதலால் வந்து தோல்வி அடைவது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து சொல்லக்கூடிய கெடுபலன்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 3, 6, 8, 12 பாவங்களில் கெடுதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாம் பாவத்தின் வழி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் அங்கே எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகக்காரக வழி நம்ம வந்து அதிக நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்தால் வெளிநாடு, டெக்னிக்கல்ஸு, சாஃப்ட்வேர்ஸு, ஸோ வந்து ஃபைனான்ஸ் துறை, மீடியா, இதன் வழி நிறைய யோகத்தை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். அதே மூணாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இளைய சகோதரர் வழி, சகோதர சகோதரிகள் வழி சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்பொழுதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களை கூட வச்சுக்கிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா டெவலப் ஆகலாம். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குன்னு நெகட்டிவாக சொல்ல முடியும். ஸோ இதன் வழியிலேயே நம்ம வந்து அதிக தனத்தை வந்து உருவாக்க முடியும். அதாவது கடன் நம்ம வந்து வாங்காமல் பிறருக்கு வந்து கடன் கொடுப்பதன் மூலமாக ஒரு ஃபைனான்ஸ் வந்து நடத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துரும்.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணும்போது அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து நிச்சயமாக வந்து அடைய முடியும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உல்டாவாக யோசித்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை எடுத்துட்டிங்கனாக்கா திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத தனத்தெல்லாம் வந்து வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக தான் ஒருத்தர் வந்து பெற முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து உயிர் வழி சொத்தெல்லாம் வந்து அடையணும் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் செவ்வாய், நிலத்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான செவ்வாய் வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து உயிர் வழி சொத்தை வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? அதை அடுத்து 12ஆம் பாவம் வந்து நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்க இந்த வெளிநாடுகள், வெளி பயணங்கள் செல்வதன் மூலமாக, அது கடல் கடந்து கடல் சார்ந்த தொழில்கள் இதையெல்லாம் வந்து பண்ணும்போது அதன் வழியே நமக்கு வந்து அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து அடைய முடியும். இப்படி ரெண்டுமே அதில் வந்து இருக்குது. எல்லோரும் நிறைய வீடியோஸில் வந்து நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க, அது நிறைய வந்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்சளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி இருந்தால் அது வந்து நல்லது தரும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த இதை எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம்லாம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா என்பதை வந்து தீர்மானித்து தரும் நமக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது அழகாக வந்து பிரிக்க முடியும். இதில் வேறு எந்த ஜோதிட முறைகள்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக எளிமையாக அதை வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியாது. நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இந்த நாமயோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த இடம் வந்து நான் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த இடம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான தீர்வுகளும் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட போகிறோம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருந்தால் அதை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து அதே போல் வழிபாடுகள், செலவில்லா எளிய தான தர்மங்கள் தருவதன் மூலம் அடையக்கூடிய விதிகள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் நம்ம.
சூப்பர்.
சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம வந்து மேஷ லக்னத்திலேருந்தே ஆரம்பிக்கலாம்.
ஓகே, காரர்கள் எப்படி இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பலனை தான் சொல்ல போறாரு. இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா மேஷத்துல இருந்து ஆரம்பிச்சு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் முடிஞ்சிருக்கு. விருச்சிகம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றாரு. இப்பதான் விருச்சிகம் பாக்குறேன்றவங்க முன்னாடி இந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே,
ரைட், அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து மகரம், 6ஆம் இடம் வந்து மேஷம், அதே போல் 8ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்க துலாம் வீடு.
இதுல இந்த 3, 6, 8, 12 உங்களுக்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 8ஆம் இடத்தில், 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல ரெண்டு பாவத்திலையுமே வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. 8ஆம் பாவத்துக்குள்ளார வந்து மிருகசீரிஷத்தினுடைய 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் வந்து வரும். 7ஆம் பாவத்துல 1, 2 பாவங்கள் வரும். 7ஆம் பாவத்துல பெரிய பாதிப்புகள் வந்து நடக்காது. அதே 8ஆம் பாவத்துல குரு பகவான் வரும்போது ஒன்று திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுத்து, பணத்தை கொடுத்து நிலம் வாங்குற அமைப்பு, பில்டிங் கட்டுற அமைப்பு, நிலத்தை வந்து பெரிய லாபத்துக்கு வந்து விற்கக்கூடிய அமைப்பு, அதை பில்டிங் எதாவது ஆல்டர் பண்ணுறது, இயந்திரங்கள் வழி யோகம், சகோதரர்கள் வழி யோகம், சொத்தை ஏதாவது பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி யோகத்தை எல்லாம் அந்த குரு பகவான், கோச்சார குரு பகவான் கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் இது எல்லாமே இப்போ தலைகீழ நடக்க ஆரம்பிச்சிடும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைகள், எக்ரிமெண்ட் போட்டு நிற்கிறது, பில்டிங் பாதியில் நிற்கிறது, நிலம் கம்மி ரேட்டுக்கு விற்கிறது, நிலம் விற்க முடியாமல் தடுமாறுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ 8ஆம் பாவத்தில் வந்து மிருகசீரிஷத்தினுடைய 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் வந்து எப்போ பயணம் பண்ணுறாரு அப்படின்னா மே மாசத்துல இருந்து அந்த இடத்துக்கு வந்துடுவார். ஒரு ஏப்ரல்ல இருந்தே மிருகசீரிஷத்தினுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த 1, 2 பாதங்கள் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு தராது. அதே 3, 4 பாதங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து யோகத்தையும் கொடுக்கலாம், பாதிப்பையும் தரலாம். இது யாருக்கு பாதிப்பை தரும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நீங்கள் பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் இருந்தால் கடுமையான பாதிப்பு நடக்கும். திதியில் வந்து வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நவமி, தசமி திதியில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு வந்து கடுமையாக நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திரத்தில் வந்து அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இதிலெல்லாம் பிறந்திருந்தாலும் கூட பாதிப்பு வந்து உண்டு. அது எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னா, இப்போ வந்து அது நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷம் இல்லையா, மிதுன வீட்டில் வருது இல்லையா, குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோள்பட்டையில் வலிகள் வந்து ஏற்படலாம், அல்லது தசைப்பகுதியில் வந்து பாதிப்புகள் என்பது உருவாகலாம். ஸோ வந்து வேற ஏதாவது சர்ஜரி அளவுக்கு உங்களை கொண்டு போய் விடலாம். ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா. அப்போ நீங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரத்தை தான் வந்து முதல்ல வந்து பண்ணணும். இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முசிறியில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் அவரை தான் முதல்ல போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். நினைச்ச நேரத்தில் போயிடாதீங்க, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. கேட்கலாம் என்கிட்ட, அப்படி இல்லைன்னா நீங்களா வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பவகரணம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகம் இருக்கும்போது போகலாம். அப்படி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும் நமக்கு. சரிங்களா?
இப்போ அடுத்தது உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து மகரம் வந்து வந்திருக்கு. மகரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அந்த கிரகம் என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்னு பாருங்க. அங்கே உள்ளார வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்கு. சப்போஸ் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அதனுடைய தசையோ புத்தியோ நடைமுறையில் இருக்கான்னு கவனிங்க. தசையோ புத்தியோ நடைமுறையில் இருந்தால் அந்த தசையில் நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு வந்து வளர்ச்சிகள் இல்லை, பிரச்சனைகளாகவே நடந்துட்டு இருக்குன்னா இப்போ நான் தர பரிகாரத்தை வந்து பண்ணிக்கோங்க. இப்போ உத்திராடம், அதே போல் திருவோணம், அவிட்டம். உத்திராடத்துக்கு வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர், திருவோணத்துக்கு வந்து கடலூர் மாவட்டம் எருக்கத்தப்புலியூரில் இருக்கக்கூடிய நீலகண்டேஸ்வரர். இது எல்லாமே அந்த லக்னபாவம் வந்து 3, 6, 8, 12 வந்தால் தான் இந்த கோவிலையே யூஸ் பண்ணணும். வேறு பாவங்களாக வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க, அது வந்து ரிசல்ட் கிடைக்காது. உங்கள் லக்னத்தில் வந்து 3ஆம் பாவத்துலேயும் 6ஆம் பாவத்துலேயும் 8ஆம் பாவத்துலேயும் இப்போ நான் சொல்கிற மாதிரி நட்சத்திரங்கள் வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணாதான் இந்த கோவில் லிஸ்ட் வந்து வேலை பார்க்கும். இப்போ வந்து 1, 5, 9 வருது, 2, 11 வருது அப்படின்னாலாம் வந்து வேலை பார்க்காது. சரிங்களா? இப்போ திருவோணத்துக்கு சொல்லியாச்சு. அடுத்தது அவிட்டம். அவிட்டத்துக்கு வந்து கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர், அவரை வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ உங்களுடைய 6ஆம் பாவம் எது அப்படின்னு பார்க்கும்போது மேஷம். மேஷம் தான் உங்களுக்கு வந்து 6ஆம் பாவமாக வருது. அங்கே வரக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ஸோ இதில் வந்து ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்து தசையோ புத்தியோ நடந்து பாதிப்புகள் இருக்குது, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ சூரியன் இருந்தால் தந்தை, அரசு, தொழில் இதிலெல்லாம் பாதிப்பு வந்து நடக்கும். சந்திரன் இருந்தால் தாயார், பெண்கள் வழி குழப்பங்கள், அதே போல் உணவு சார்ந்த குழப்பங்கள், பார்த்தீங்கன்னா துணிமணிகள், நல்ல துணிமணிகள் போட முடியாது, மனசு தெளிவாக இருக்காது, இதெல்லாம் பிரச்சனைகள் வரும். செவ்வாய் இருந்தால் நிலம், கட்டுமானங்கள், சகோதரர்கள் சகோதரிகளிடையே வந்து கருத்து வேறுபாடுகள், முன்கோபம், அதனால் பாதிப்புகள் வந்து உருவாகும். அப்படி நம்மளே எடுத்துக்கலாம். அடுத்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் இருந்தால் கம்யூனிகேஷன் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, எது சொன்னாலும் காப்பாற்ற முடியாது. யாராவது ஏதோ சொல்லியிருப்பாங்க, போனால் நடக்காது. கருத்து வேறுபாடுகள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். படிப்பு குறிப்பாக வந்து படிப்பு வந்து பாதிக்கப்படும். கரெக்டு தானே? இப்போ அடுத்த கிரகம் வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து இருந்தாவே பெருந்தலை இழப்பு தான், மரியாதை இழக்க வேண்டிய சூழல் என்பது உருவாயிரும். அடுத்த கிரகம் வந்து சுக்கிரன். திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுவது, வாகனங்கள் வழி இழப்புகள், சுகபோகங்கள், என்டர்டைன்மெண்ட், கேளிக்கைகள், அதன் வழி பாதிப்புகள் என்பது உருவாகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். வழக்குகளை மாட்ட விடுறது, வேலையாட்கள் வழி இழப்புகள், அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து உருவாகும். ராகுன்னு வந்துட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இந்த ரவுடித்தனம், செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், மோசடி, ஆன்லைனில் போயிட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி லாக் ஆகிக்கிறது, இந்த பிரச்சனைகளை ராகு பகவான் வந்து கொடுத்துருவார். கேதுவாக இருந்தால் ஆன்மீகத்தில் ஒரு வித குழப்பங்களையும் அல்லது மனக்குழப்பங்கள், ஞானம் தெளிவில்லாத நிலை, அதை கொடுத்து அதன் வழியில் வந்து பாதிப்புகளை வந்து உருவாக்குவார். பிரச்சனையை வந்து துண்டிப்பது பார்த்தீங்க அப்படின்னாக்க குறிப்பாக வந்து பித்து பிடிப்பதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து கேதுனுடைய வேலை தான். சரியா? அப்போ இருக்கிற கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாதிப்புகள் என்பது உருவாகும். அப்படி ஏதோ ஒரு கிரகம் இருந்து அதில் வந்து தசையோ புத்தியோ நடந்தது அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அஸ்வினிக்கு வந்து பரிகார ஸ்தலம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டியபுரம் எட்டீஸ்வரர். பரணிக்கு வந்து நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அசலதீபேஸ்வரர். அடுத்து கிருத்திகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர். இதை வந்து பரிகாரமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடம் வந்து மிதுனம். அதில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அதில் ஏதாவது கிரகம் இருந்து தசையோ புத்தியோ நடந்து பாதிப்பு நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன் என்ன கிரகம் இருந்தால் என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து சிம்டம்ஸ் காட்டணும்னு சொல்லிட்டு, அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் கிரகம் பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அல்லது வந்து மிதுனத்துக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், அதே போல் திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. சப்போஸ் அது பாசிட்டிவாக நெகட்டிவானு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா வீடியோ அப்படியே பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நிறைய இடத்துல சொல்லியிருப்போம் நான். இந்த மிருகசீரிசம், அதே போல் திருவாதிரை, புனர்பூசம் எப்படி இருந்தால் பாசிட்டிவ் எப்படி இருந்தால் நெகட்டிவ்ங்கிறது தெளிவாக சொல்லியிருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு நெகட்டிவாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மிருகசீரிசத்துக்கு வந்து முசிறியில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர், திருவாதிரைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்பர் மகாலம் மகாகாளேஸ்வரர். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா புனர்பூசத்து வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திருதேவன்குடி கற்கடேஸ்வரர். இவரை போய் தரிசனம் செய்வதன் மூலமாக அந்த தோஷம் நிவர்த்தி அடைந்து அந்த இருக்கக்கூடிய கிரகம் வந்து தன்னுடைய தசை புத்தியில் வந்து நல்ல பலன்களை வந்து தர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்த லக்னம் பார்க்கலாம் ஜி.
விருச்சிகம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு நாள் தான்.